குமரன் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின்கோட்டை வாங்கி ரூபாய் 25 சேமித்தார் எனில் ரெயின்கோட்டின் அசல் விலை என்ன? ரெயின்கோட்டின் அசல் விலை என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால் அசல் விலையை நாம் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரியா? இந்த எக்ஸ் விலையுள்ள ரெயின்கோட்டை குமரன் என்பவர் 20% தள்ளுபடியுடன் வாங்கி ரூபாய் 25 மிச்சப்படுத்தினாராம். அவ்வளோதான். இந்த கணக்குக்கான அர்த்தமே இதுதான். சரியா? கணக்குலேயே நல்லா தெளிவாக கொடுத்துட்டாங்க. 20% என்பது 25 ரூபாய்ன்னு. நீங்கள் கணக்கை தெளிவாக படித்தா போதும், இந்த லைன் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். இப்போ இதை சுருக்குனா அசல் விலை என்னன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் பெருக்கல் 20% 20/100ன்னு எழுதிக்கலாமா? சமம் 25. இப்போ எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் அப்படியே வச்சுக்கலாம். இந்த 20/100 சமம்க்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். 25 பெருக்கல் 20/100 சமம்க்கு இந்த பக்கம் போயிடுச்சுன்னா தலைகீழாக மாறிடுமா? 100/20. இப்போ இதை அடிக்கலாமா? ஒரு சைபர் கோடு, ஒரு சைபர் அடிபட்டுரும். ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. மிச்சம் என்ன இருக்குது? 25 5. இது ரெண்டுத்தையும் பெருக்குனா 125 வருதா? அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. பாபு என்பவரிடம் 540 கேக்குகள் உள்ளன. அவர் அதை சமமாக சில நபர்களுக்கு பிரித்து கொடுக்க விரும்புகின்றார். ஒவ்வொருவருக்கும் கொடுத்த கேக்குகளின் எண்ணிக்கையானது மொத்த நபர்களின் எண்ணிக்கையின் 15% ஆகும் எனில் ஒவ்வொரு நபருக்கும் கொடுக்கப்பட்ட கேக்குகளின் எண்ணிக்கையை காண். இந்த கணக்குக்கு நேரடி முறையில் நம்ம பதிலை போட்டால் டைம் ரொம்ப ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நபர்கள் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை கேக் கொடுக்கப்பட்டதுன்னே கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும், நிறைய ஸ்டெப்ஸ் போட வேண்டியிருக்கும். ஆனால் நான் இதுக்கு ஒரு குறுக்கு வழியை சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, 540இல் 15% எவ்வளோன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டா போதும். அதுக்கடுத்து பதில் என்ன வரும்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்போ 540இல் 15% என்ன வருதுன்னு பார்க்கலாமா? 540இல் 15%. 15% 15/100ன்னு மாற்றிக்கலாமா? இப்போ இதை சுருக்க ஆரம்பிக்கலாம். ஒரு சைபருக்கு ஒரு சைபர் அடிபட்டுரும். 2 5 10, 3 5 5, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மிச்சம் 1 இருக்கா? 7 2 14.
பெருக்க என்ன வருது? 81. இப்போ இந்த 81 நல்லா கவனமாக பாருங்கள். இது ஒரு 9ஓட ஸ்கொயர் நம்பர். சரியா? அப்போ இந்த கணக்கிற்கு உண்டான பதில் 9. அவ்வளோதான் ஆன்சர். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் 9 கேக்குகள் கொடுக்கப்பட்டது. எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது 25 எனில் எக்ஸ் என்பது டேஸ். அதாவது எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது 25. இதுதான் கணக்கில் கொடுத்துருக்காங்க. சரியா? கணக்கில் இன்னு இல்லுன்னு வந்தாலே அங்கே பெருக்கல் வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ இதை சுருக்குனா எக்ஸோட மதிப்பு என்ன வரும்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் சதவீதத்தை எக்ஸ் பை 100ன்னு மாற்றிக்கலாமா? சமம் 25. இப்போது இந்த ரெண்டு எக்ஸையும் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த பை 100 மட்டும் இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அப்படி கொண்டு போனால் இந்த பை 100 தலைகீழாக மாறிடுமா? அதாவது 100 பை 1ன்னு மாறிடுமா? இந்த மாதிரி மாறிடுமா? அப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பை 1 விட்டுட்டு 100 மட்டும் எழுதிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் பெருக்கிக்கலாம். இது ரெண்டுத்தையும் பெருக்க என்ன வருது? எக்ஸ் ஸ்கொயர் வருது. இது ரெண்டுத்தையும் பெருக்க 2500 வருது. இப்போது இந்த ஸ்கொயரை இந்த பக்கம் கொண்டு போயிட்டா ரூட்டாக மாறிடுமா? இங்கே வெறும் எக்ஸ் மட்டும் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போது இந்த ரூட்ல இருந்து இந்த 2500 வெளியே எடுத்தால் எக்ஸ் என்னன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 50. அவ்வளோதான் ஆன்சர்.